எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று 9/12/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு, வடக்கு திசை நோக்கி பயணம் செய்கிறவங்க கொஞ்சம் பால் குடிச்சிட்டு போனீங்கன்னா சூலத்திலிருந்து விடுபடலாம். பஞ்சமி திதி இன்று. நட்சத்திரம் பூச நட்சத்திரம் காலை 8:55 வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். யோகம் ஐந்திரியம் நாம யோகம் இன்று. கரணம் கவளவு கரணம் காலை 9:16 வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரம் காலை 8:55 வரை, பின்பு பூராட நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் தனுசு ராசி இன்று. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பர்மனன்ட் மார்க்கர் இது மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. பர்மனன்ட் மார்க்கர் மூலம் எழுதும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும், அது அழியாது. மணிக்கட்டில் வந்து குளிச்சுட்டு எழுதுங்க, அடுத்த நாள் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். ஓகேங்களா? எழுதும் போது உங்களோட கோரிக்கை, உங்களோட தேவை, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், ப்ரமோஷன் வேணும், எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், குழந்தைங்கள் உட்பட நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், போட்டித் தேர்வில் வெற்றி, இது மாதிரி எண்ணற்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நினச்சிக்கிட்டு எழுதுங்க. ஆனால் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அந்த செயலை வந்து நினச்சிக்கணும், நோக்கத்தை. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜனின் அதிர்ஷ்ட எண் 33. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜனின் அதிர்ஷ்ட எண் 02. இது காமனான பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு அதிர்ஷ்ட எண் இருக்கா, மொபைல் நம்பர்ல இருக்கா? ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் ஃபுல்லாவே மொபைல் தான். ஓகேங்களா? 24 ஹவர்ஸ்ல வந்து 20 மணி நேரம் தூங்குற நேரம் தவிர மீதி நேரம் நம்ம மொபைல் தான் பார்க்குறோம். அப்போ அதில் அதிர்ஷ்டமான எண்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. ஓகே, இன்னைக்கு ஜோதிட குறிப்புல வந்து நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா 2026 ஆங்கில புத்தாண்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மூணாவது ராசியான மிதுன ராசியில பிறந்த மாணவர்கள், ஓகேங்களா, யூகேஜி எல்கேஜில இருந்து 5வது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து இடமாற்றம் ஏற்படும் அல்லது கல்வியில வந்து தடை. அதுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, பரவாயில்ல நம்ம எடுத்துக்கலாம். ஸ்கூலை மாத்தி போட போறீங்க, அவ்வளவுதான். இந்த ஆண்டு 26 பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் வந்து உண்டு. 6வது வரைக்கும் 12வது படிக்கிறவங்களுக்கும் தடை ஏற்படும். ஒன்று 6வது படிக்கும் போது வேற ஸ்கூல்ல போட்டுருங்க, 8வது படிக்கிறவங்களுக்கு மாத்தி போடுங்க. 10th முடிச்சு +1 +2 போறவங்களுக்கு கொஞ்சம் மாத்தி கொடுக்கறது நல்லது. ஏன்னா காதல் வயப்படுவாங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கு தான் இந்த ஆண்டு காதல்ங்கிறது சக்சஸ் ஆகும், காதல் அதிகமாக வரும். அதனால படிப்புல வந்து கவனம் வந்து சிதறும். கொஞ்சம் பெற்றோர்கள் வந்து கவனமா இருக்கணும். திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. இன்னி உள்ள காலகட்டம் அப்படி இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து அன்பா சொல்லி புரிய வைங்க. ஓகேங்களா? முதல் டிகிரி மற்றும் 2வது டிகிரி படிக்கிறவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. பிஜி யூஜி படிக்கிறவங்களை வந்து கண்டிப்பா வந்து சக்சஸ் அடைவாங்க. பிஹெச்டி பண்றவங்களுக்கு வந்து தடை ஏற்படும். பிஹெச்டி பண்றாங்க பார்த்தீங்களா, டாக்டரேட், அவங்களுக்கு வந்து தடை தாமதம் உண்டு. இந்த ஆண்டு வந்து எதிர்பார்த்தது வந்து முடிக்கிறது கொஞ்சம் தடங்கல்கள் வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நபர்கள், மிதுன ராசியில வந்து பிறந்தவங்க போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு தடை தாமதம் வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதை வந்து அடுத்த ஆண்டு தான் கொஞ்சம் பாஸ் பண்ற மாதிரி வரும் ஒரு சில பேர்த்துக்கு. அப்படி தேவைங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நம்ம என்ன பரிகாரம்ங்கிறத பார்த்துக்கலாம்.
அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து ஏற்படும். ஆனால் பொறுமை பொறுமை ரொம்ப அவசியம் வேண்டும். உங்களோட முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி கிடைக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு. ஆனா பொறுமையா இருந்துதான் காரியத்தை வந்து நீங்க வந்து ஜெயிக்கணும். அவசரப்பட்டீங்கன்னா காரியம் வந்து கைவிட்டு போய்விடும். ஓகேங்களா? திருமணம், இப்ப வந்து திருமணம் ஆகக்கூடிய வயதில் உள்ள நபர்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி காதலிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் திருமணம் வந்து கைகூடும். திருமணம் 2026 கண்டிப்பா நடைபெறும். திருமணமாகி குழந்தை பேருக்காண்டி காத்துக்கிட்டு இருக்க நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஆனா அந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க மாதிரி சூழ்நிலைகள் வரும். ரெட்டை குழந்தைகள் பிறக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ட்வின்ஸ் பாப்பா அதிகமாக பிறப்பார்கள். அதே மாதிரி வந்து வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு வேலைக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? மிதுன ராசியில பிறந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து தான் உள்நாட்டுக்கு வருவாங்க. இங்க இருந்து யாரும் அங்க போக மாட்டாங்க, அங்க இருந்து இங்க வருவாங்க. ஏன்னா மனைவி கூட குடும்பத்தோட வாழணும்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து சொல்லியிருப்போம் மிதுன ராசிக்கு. ஓகேங்களா? புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் பாருங்க, இந்த வீடியோஸை வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் தேதியில இருந்து பாருங்க, டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து. ஏன்னா மேச ராசி 3 நாள் வரும், ரிஷப ராசிக்கு 3, அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் 3 நாள் நம்ம வந்து பிரீஃபா நம்ம வந்து பலன்கள் சொல்றோம். ஓகேங்களா? அப்ப வெளிநாட்டுல இருந்து இங்க உள்நாட்டுக்கு வருவாங்க கண்டிப்பாக, அல்லது இடம் மாற்றம் கண்டிப்பாக நடக்கும் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு. பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. இவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் மூலம் தான் கிடைக்கும். சிபாரிசு பண்ணி தான் பதவி உயர்வு வந்து வாங்க முடியும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து கடன் கண்டிப்பாக வாங்குவாங்க. கடன் தாமதமாக தான் அடையும். ஓகேங்களா? கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். ஓகே சார், இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே முதல்ல உங்களோட குலதெய்வ வழிபாடு தான். நான் எப்போதுமே எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது அவங்களோட குலதெய்வம் தான் ரொம்ப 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 முக்கியம் அப்படிதான். ஓகேங்களா? இப்ப சில பேர் சொல்லுவாங்க, சார் வீட்டுல வந்து ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க, ஒரு வருஷம் போகக்கூடாது, என்ன சார் பண்றது அப்படின்பாங்க. அப்படின்லாம் ஒரு கணக்கை நீங்க வந்து எதிர்பார்க்க வேண்டாம். அந்த ஒரு மாசத்துக்கு நீங்க போக வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்க இயல்பாவே உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், எந்த தவறும் கிடையாது. அர்ச்சனை செய்ய வேண்டாம், தேங்காய் பழம் நீங்க உடைக்காதீங்க, நீங்க கோயிலுக்கு போங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களோட பெற்றோர், உங்க குலதெய்வம்ங்கிறது வந்து உங்க முன்னோர்கள். ஓகேங்களா? அதை மிஞ்சினது வந்து எந்த தெய்வத்தாலையும் வேற எதுவும் கொடுக்க முடியாது. அப்ப அந்த தெய்வத்துக்கு நீங்க போகாம இருக்க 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 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையே நடக்காது. ஒரு சில பேர்னா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா வருஷம் வருஷம் ஒருத்தவங்க இறந்துகிட்டே இருப்பாங்க, 5 வருஷம் 6 வருஷமா கோயிலுக்கே போகல சார்பாங்க. அது எவ்வளவு பெரிய அபத்தம். ஓகேங்களா? அந்த காலத்துல வந்து நம்ம பாசம் அதிகமா வச்சிருப்போம் பெற்றோர்கள் மேல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மலை மேல ஏறக்கூடாது, கடல்ல குளிக்கக்கூடாது, ஊரை தாண்டி போகக்கூடாது, எல்லையை தாண்டி போகக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த மைண்ட்லேயே இருப்போம், நம்மளை விட்டு போயிட்டாங்களே பிரிஞ்சுட்டாங்களேங்கிற. அதனால நம்ம வந்து கீழே விழுந்து அடிப்படுற வாய்ப்புகள் உண்டு, அன்கான்சியஸா போயிருவோம் நம்ம. அதனாலதான் அதெல்லாம் சொல்லி வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கோம்னா கிடையாது. அதனால அதை வந்து தவிர்க்கலாம், ஒண்ணு குற்றம் கிடையாது. அதனால உங்க குலதெய்வம் வந்து கோச்சிக்காது. ஓகேங்களா? ஏன்னா இன்னைக்கு இறந்துட்டாங்கன்னா நம்ம அடுத்த வேலையை நம்ம வந்து சாப்பிட்றோம். நமக்கு முன்னோர்களோ நம்ம வீட்டுல உள்ளவங்களோ யாராச்சும் ஒருத்தங்க தவறிட்டா கூட நம்ம என்ன பண்றோம், நம்மளால சாப்பாடு கட்டுப்படுத்த முடியுதா? கிடையாது. உடனே ஹோட்டல்ல வாங்கி போய் சாப்பிட்றோம், வரவங்களுக்கு ஹோட்டல்ல வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஒரு வேளை கூட நம்மளால வந்து அவங்களுக்காண்டி வந்து நம்மளால இருக்க முடியல. அப்படிங்கும்போது நம்ம தெய்வம், ஓகேங்களா, நமக்கு தேவையான நன்மை செஞ்சு கொடுக்குற தெய்வத்தை வந்து நம்ம ஒரு வருஷம் போகாம இருந்தா அது எவ்வளவு பெரிய தண்டனைங்கிறது நீங்களே பார்த்துங்க. அது உங்க முடிவுக்கு நான் விட்டுட்டேன். ஓகேங்களா? குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அந்த அடப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சில நட்சத்திரத்துல இருந்து அடப்பு இருக்கு. அப்ப அந்த அடப்பு முடிகிற வரைக்கும் போக வேண்டாம், அதுக்கப்புறம் நீங்க போங்க. ஓகேங்களா? தேங்காய் பழம் உடைக்காதீங்க, விளக்கேத்தாதீங்க, சும்மா நான் வந்திருக்கிறேன் பாத்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க, போதுமானது. அடுத்தது இவங்களுக்கு முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் அவனாசியில இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா அவிநாசியில இருக்கிற முருகநாதேஸ்வரர் கோயில், முருகநாதேஸ்வரர் கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவிநாசி, திருப்பூர் டு அவிநாசி, அவிநாசி ஊர்ல தான் இருக்கு. திருமுருகன் பூண்டி நெட்ல கூகுள் அடிச்சாங்கன்னா வந்துடும், திருமுருக பூண்டின்னு அடிச்சாவே வந்துடும். அவிநாசி முருகநாதேஸ்வரர் சாமி பேர். ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு நீங்க ஒரு தடவை போயிட்டு வரணும். வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு மணி நேரம் குறைஞ்சது கோயிலில் உட்காந்துட்டு வாங்க. போனீங்க தேங்காய் பழம் உடச்சோன்னு வந்துட்டீங்கன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. கோயிலுக்கு போறது அந்த கோயில்ல இருக்க எனர்ஜி நீங்க வாங்கிட்டு வரதான், அந்த சக்தியை நீங்க வாங்கிட்டு வரதான். ஓகேங்களா? ஆனா போயிட்டு உடனே வரனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய கோயில் அப்படிதான் நடக்குது. ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பஸ் ரூட் எல்லாம் ரொம்ப கம்மி. பஸ் வந்து காலையில ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, மதியானம் ஒண்ணு, இப்படிதான் வரும். அதனால அந்த கோயில போய் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பழம் உடைச்சிட்டு ஃபேமிலியோட எல்லாரும் போவாங்க, கட்டி சோறை கட்டிட்டு போவாங்க, அங்கேயே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. வந்தோடனே பாத்தீங்கன்னா ஜோசியர் சொன்னார், போயிட்டு வந்தா பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை கிடைச்சிச்சு அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. காரணம் வந்து உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோயில் அனுப்புறாங்கன்னா அந்த கோயில இருக்க எனர்ஜியை வந்து உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு தேவை, அதனாலதான் அனுப்புறாங்க. அந்த எனர்ஜி நீங்க வாங்கிட்டு வரதே இல்லை. ஓகேங்களா? மினிமம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. அதனாலதான் இந்த ராஜநிலை எண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட சக்தி என்னவோ அதை வந்து நாங்க உங்க மொபைல் நம்பர்ல வச்சு வச்சு கொடுக்குறோம். வேற ஒண்ணுமே இல்லை. ராஜநிலை நீங்க சக்சஸ் ஆகுறதுக்கு காரணம் வந்து மெயின் பாயிண்ட் அதுதான். உங்க ஜாதகத்துக்கு நீங்க எந்த கோயிலுக்கு போகணுமோ அந்த கோயிலுக்கு உண்டான நம்பரை கொண்டு வந்து சொருகிறோம். நீங்க வந்து 24 ஹவர்ஸ் அதை நோண்டிக்கிட்டே இருக்கனால ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரகத்தோட இணைவு உங்களுக்குள்ளார வந்துடும். அப்ப நீங்க கோயில போய் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார அந்த பலன் வந்து தினைக்கு நீங்க அதை வந்து செய்ய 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 வந்துருது. ஏன்னா மொபைலுக்கு பாஸ்வேர்டு நாங்க வச்சு கொடுக்குறோம், ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாத்துலயுமே அந்த நம்பர் வந்து நாங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியா வெற்றியாளராக மாறுறீங்க. ஓகேங்களா? இதுதான் அதோட சூட்சமம். இந்த நாள் இனிய நாளா அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.